உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கும். ஐயா மாரே, அத்தை மாரே வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கு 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 எனக்கு. கண்ணாடியை கழட்டிக்கிறேன். அடடடடா. உண்மையிலேயே மைசெட்டு போடுறது ரொம்ப கஷ்டம். இந்த மலையில இந்த அவுட்டர்ல இவ்வளவு தூரத்துக்கும் பண்ணுன கொண்டு கொள்ளாம அம்மன் ஒளிமையில யாத்திரைக்கு ரொம்ப பாதம் தொட்டு நன்றி. உண்மையிலே உங்க கஷ்டம் எனக்கு தெரியும். உம்பிட்ட ஆளுகளை வேலைக்கு வச்சிருந்தா எப்படி காசு கொடுப்ப? ஊருக்காரங்களா? சரி வாங்க போ. அன்பார்ந்த இந்த ஆட்டோக்காரங்களா? ஏன்னா மரியாதை ஆட்டோ வந்துட்டு முங்கு வண்டி ஓட்டு.
இங்கு பப்புனாக நடந்து கொண்டிருக்கும் திரைப்பட புகழ் அண்ணன் MKR அவர்களுக்கு கமிட்டி குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
திரைப்பட புகழ் அடிமை பண்ணி எம்ஜிஆரோட நடிச்சேன். சரி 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 அழுத்தாத.
காவல்துறை அதிகாரிகள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். கிராம நிர்வாக அதிகாரி அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
வர சொல்லும் போது இங்க வர சொல்லு. மேடைக்கு வர முடியும்னா அப்புறம் என்ன கருவக்காட்டுல வா, இங்க வா.
இபி வேர்மன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
ஏன் மைக்க தொங்குற எட்டலையோ? ஆமா அதே மாதிரி சொல்லி எதை சொல்ல வாங்க போ. ஐயா என்ன வதையில இருக்கிய? ஐயோ மண்ணடிக்கலாமையா? செம்மனை கூட அள்ள முடியாது.
எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்த முத்தையாத்தேவர் பங்காளிகளுக்கும் சத்திரமுடியங்குளம் கிராம பொதுமக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு போங்கய்யா. சரி சரி, நம்மள்ட்ட வாங்குவார். இங்கே யார் படித்துக் கொண்டிருக்கும் புதுக்கோட்டை எஸ் செல்வராஜ் அவர்களுக்கு முத்தையா சாமி கும்பிடக்கூடிய அந்த உறவுகள் சார்பாக, பத்தகோடி சார்பாக, கிராமத்தார் சார்பாக மலர் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார். நாடகத்துக்கு வந்த சோதனையை பாருங்க. பெட்டிக்காருக்கும் மசூர் இல்லை, மிருதங்காருக்கும் மசூர். மசூர் இல்லாம நாட்டுல சாதி சாலு பல பேர் இருக்கா. உட்கார அதிர்ச்சி ஆகாத. மிருதங்கம் எடுத்துக் கொண்டிருக்கும் செல்வம் ஒரு நாளைக்கு 3 கிலோ 4 கிலோ வெத்தலை. சரி ஈஹி சிரிச்சுக்க ராசா, சொட்டு மருந்து ஊத்தி விடுறேன், சிரிச்சுக்க. தாளர் இருக்க அங்கு விலாசு. எங்க அண்ணன் அங்கு விலாசு கம்பெனில இருக்கும்போது அந்த இதெல்லாம் இன்னும் இல்லை.
அப்ப எப்படி இருந்தாரு?
அப்ப அங்குலாஸ் கம்பெனிக்கு முன்னாடி பருத்தி பால் கடை வச்சிருந்துச்சு. அதான் ஆல்ரவுண்டே. கோயில் பூசாரி எங்களது பூவரசகுடி சண்முகம் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களது குண்டுகுளம் அம்மன் ஒளி ஒளி உரிமையாளர் வாப்பு. என்ன மைசெட்னாலே பயப்படுற எல்லாரும்? வா, நாட்டுல கட்டி குடிக்க துண்டு இல்லாம முண்டமா குடிச்சிட்டு இருக்காங்க. வா, என்ன டவுசரை கொஞ்சம் இறக்கி போடு. ஓடு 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 ஓடு, அவ்வளவுதான். கூட்டம் போடக்கூடாது. இந்த சூத்து யாரானே என்னடா கபடி விளையாடுறானா? வாடா தம்பி வாடா. அவன் பால்வாடி நினைச்சு வந்துட்டேன். சோறு போடுவாங்க. பொன்னாடி அணிவித்து எங்களை கௌரவப்படுத்தி ஐயா அந்த யூடியூப்புக்கு ஒண்ணு போடுங்க. இங்கே யூடியூப் எடுத்து உலக தமிழர்களுக்கு பூரா எங்களை தெரியப்படுத்தி அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல காடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த தம்பி முருகன் அவர்களுக்காக அவருடைய உதவியாளர் காரியவட்டி அருகாமல தோப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த கண்ணன் அவர்கள் பெற்றுக் கொள்வார் அந்த பொன்னாடையை. கமா கண்ணா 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 நீயும் நானுமா கண்ணா நீயும் நானுமா. போதும் போதும், அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பாடணும், நாளைக்கு பிடிக்க முடியாது. வண்டியில ஏசியில உட்கார்ந்து நடப்பாங்க.
ஏமா வா, மணி 8:30 மணி ஆயிடுச்சு.
போதும் போதும் போதும், ஓடி ஓடி ஓடி. பொன்னாடை ஊத்தி எங்களை கௌரவப்படுத்திய மறக்க முடியாத கிராமம் இந்த சத்திர புளியங்குளம் கிராமத்திலே இங்கு இருக்கக்கூடிய முத்தையா சாமியினுடைய 10 கோடி பெருமக்களே, சத்திர புளியங்குளம் கிராமத்தார்களே, சுற்று வட்டாரத்திலிருந்து எங்களை பார்ப்பதற்காக வெகு தொலைவிலிருந்து வருகின்ற என் உயிரிலும் மேலான என் சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் சத்திர புளியங்குளத்துல காத்தருளும் பட்டி வகைரா பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ ஆலடி முத்தையா சாமி திருக்கோவில் அஷ்டபந்த கும்பாபிஷேக விழா முன்னிட்டு என் அன்பாலயத்துக்கு ஒரு 10 பேர் வந்து 2 லிட்டர் பவுண்டாவை காலி பண்ணி அப்ப கொடுக்கப்பட்ட அட்வான்ஸ் குறைஞ்ச தொகையோடு உங்க ஊருக்கு நான் வரேன் என்று சொல்லி எல்லாமே போட்டிருக்க முண்டை. சரின்னு கலையரங்கமா இருக்குன்னு உணர்ச்சியா வந்து வந்த நடிகர் ஊரா ஆட்டுக்கறியை போடுவாங்க. நம்ம நாக்க தட்டி சாப்பிடலாம் நினைச்சா சாம்பார் சோத்தை சாப்பிட்டு கொட்டகை மேடைக்குள்ள உள்ள போனா வண்டு மொய்க்குதுரோ, வெளியே வந்தா மைசூருக்காரே என்னை மொத்தம் மாட்டேன், ஒண்ணுமே புரியல. இன்றைய தினம் கட்டி போட்டிருந்த குதிரையை காணோம். சாரி ஸ்ரீ குருதி வரும் சாரி வைகாசி மாதம் 13ஆம் தேதி 26/5 தெரியல, 26 800 என்ன எதுக்கு வர்ற? 26/5/2024 ஞாயிற்றுக்கிழமை. அது திண்டுக்கல்ல, அது இருந்த இருப்புக்கு இப்ப மதிப்புக்குரிய காரியாபட்டி உயர்திரு காவல்துறை சார்பாளர்கள் தலைமையிலும் சத்திரப்புளியங்குளம் உயர்திரு கிராம நிர்வாக அதிகாரி அவர்கள், காரியாபட்டி உயர்திரு மின்வாரிய ஊழியர்கள் ஆகியோர் முன்னிலும் தமிழகத்திலே தல சிறந்த நாடக குழுக்கள் ஒன்றுபட்டு மலையில் நடந்த அந்த கொட்டகையை பிரித்துக் கொண்டு நடிக்கக்கூடிய நாடகமா ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் அது வரிசையாக நடைபெறும். நடிபிச வேந்தன், நடிபிச மன்னன், உங்கள் அபிமான அந்த தங்க நட்சத்திரம் மதுரை அருகாமல் உள்ள தஞ்சாவூர் மண் கண்டெடுத்த MKM சமய கருப்பு அவர்கள் வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்துக் கொண்டவர். பாட்டுக்கென்று பிறந்த ஒரு பைந்தமிழ் செல்வி. வள்ளியிலேயே எத்தனை திறமையானவங்க இருக்காங்க. ஆனா வந்திருக்க வள்ளி வெளியே வந்து மேடையில மைக்கில் நின்று பாடிட்டா இன்னும் எத்தனை வாட்டு பாடுவாங்களோ அப்படின்னு ஒரு இனிமையான குரலுக்கு சொந்தக்காரி எனது அன்பு அக்காள் மதுரையை சேர்ந்த எம் மேகலா அவர்கள் வள்ளியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். பாட்டுக்கென்று பிறந்து பாட்டுக்கென்றே வாழ்ந்து கொண்டிருக்கேன். என் மயன் நாரத வேஷம் போட்டு வரும்போது நீங்க பாத்தீங்கன்னா இந்த பீ வண்டு உருட்டி தெரியும் பாரு, அந்த மிஷினை சமக்க முடியாம இந்த இப்படியே வருவேன், தொக்க எடுத்து புண்ணு ஆறாதே மாதிரி இருந்தா. ஆனால் அவன் குரல் உங்கள் அத்தனை பேருக்கு பிடித்திருக்கும். அவ்வளவு அருமையா பாடுவேன். அறந்தாங்கி அருகாமல் உள்ள மேலப்பட்டு கிராமத்தை சேர்ந்த கே அஜித் குமார் அவர்கள் நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆறுமணிய கலையரசு பின்பாட்டு இசை அமுது. எத்தனை ஊர்களில் இவரை நான் நாடகத்துக்கு போட்டிருக்கேன். எல்லா ஊர்கள்லையும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, பெட்டிக்காரருக்கு அருமையான குரல். வாழ்த்துக்கள். அன்னைக்கு அங்கே துவரங்குறிச்சி பக்கம் போனோம்ல மணப்பாறை, சேர்மன் செல்வராஜ் ஐயா முதற்கொண்டு பாராட்டினார்.
ஆமா, பண்ணாம
எனது அன்பு அண்ணன் புதுகையைச் சேர்ந்த எஸ் செல்வராஜ் அவர்கள் ஆறுமணிய பின்பாடல்.
கலைவாணி தான் பெற்று இரு பிள்ளை மனம் கொண்டு கல்யாண மணவாளனே. கலைவாணி தான் பெற்று இரு பிள்ளை மனம் கொண்டு கல்யாண மணவாளனே. வேத முகத்தோடு வேத முழக்கோடு, வேத முகத்தோடு வேத முழக்கோடு, அனவரி வளவல்ல கனநாதனே. கலைவாணி தான் பெற்ற இரு பிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவா கோடகிடி குமரன். தைலாங்குச்சிக்கு ரோமத்தை வச்சது மாதிரியோ மட்டை நீங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உண்மையிலே நல்ல மனிதர். வெத்தலையை போட்டு யாரும் மூஞ்சில துப்பிடாத, அப்படியே கபட்டு பண்ணி துப்பிங்க. சரி. எனது அன்பு அண்ணன் கோயில்பட்டியை சேர்ந்த கே ஏ செல்வம் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்கள். கைதட்டலாம், எதுக்கே கைதட்டலாம். சில பேர் அரை மணி நேரம் நத்திங் கிட்டிங் கட்டிங் அப்படின்னு அடிச்சுன்னு ஊருக்கார ஏய் நிறுத்துப்பா சொல்லும் போது தலையை கீழே ஒரு கிடப்பேன்.
அந்த வாங்கிக்கோங்க.
இதை ஒருத்தன் கணக்கு பண்ணிட்டே இருக்காண்டா. என்ன உறுப்பு? என்னது? வெற்றி வெற்றிலே முருகன் பட்டி கருப்பசாமி அன்பாலயத்துக்காக எங்க அண்ணன் 501 வெற்றிலை முருகன் பட்டி கருப்பசாமி அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே, நன்றி. 1100. நான் கணக்கு விட்டாலே நீங்க சரியா இருக்காங்கடா. ஆனா 10,000 10,000 வாங்கிட்டு ஒண்ணு இருக்க போகக்கூடாதுப்பா, ஆளே காலி பண்ணிடுறாங்க நீங்க. இந்த கிளம்பிட்டாங்க.
பலவாத்திய மன்னன் பெரிய சாம்பவான் எங்க அண்ணே. இன்னைக்கு எத்தனையோ சின்னஞ்சிறு கலைஞர்கள் எல்லாம் உங்கள் மத்தியில பேர் வாங்குறாங்க. ஆதி காலத்திலிருந்து அது திண்டுக்கல் அங்குலாஸ் கம்பெனியில ஒரு சிறந்த ஆள்றோம்னா எங்க அண்ணன் தான். இதுல என்னன்னா, வயது திறமைக்கு வயது ஒரு காரணம் இல்லை. இந்த வயதிலையும் உழைத்து இந்த மக்கள்கிட்ட பேர் வாங்கி உன் குடும்பத்தை காப்பாத்துறவார். இந்த தமிழனை சத்திர புளியங்குளம் கிராமத்தார் சார்பாக நான் தலை வணங்குறேன். அது எப்படி இளையராசா, ரவிகாந்த் ஐயா, பெரிய பெரிய ஜாம்பவானுக்கு வாச்சது அந்த எங்க அண்ணே திண்டுக்கல் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் ஆல்ரவுண்ட் இசைப்பார்கள். அதான் அவ்வளவுதான். அது பேரு இன்னைக்கு வாங்க போறியா, நீ வாங்காத பேரு. ஆனா அன்றைய காலத்துல உங்களுக்கு எல்லாம் யூடியூப் இருந்துச்சுன்னா நேரம் நீ இளையராஜா வீட்டுல போய் உட்காந்துருப்ப.
எதுக்கு
டேய் நீங்க வாய மூடுங்கடா. ஒருத்தர் வேலை வாக்குன்றேன், ஒருத்தர் என்னடா சொல்ற சாப்பிடு, அது கிடையாது.
சாப்பிடவா?
அவ்வளவு திறமையானதுப்பா. நீங்க இவ்வளவு சொல்றீங்களே, அந்த காலத்துல எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சது பூரா எதுன்றிய. இன்னைக்கு எத்தனையோ இசைக்கருவிகளை வச்சு இசையமைக்கிறாங்க. இந்த பேங்கோஸ் தான். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஒரு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் இழந்து ஓடு ராஜா. டக் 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 இது மனதுக்கு தாளம், டக் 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 இது உறவுக்கு தாளம். கைதட்டலாமையா? ஏ ஐயா சரிதானங்கய்யா? அந்த இசையெல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்க. இப்போ உள்ள பயல்களுக்கெல்லாம் இந்த பாட்டை நம்ம பாடினோம்னா ஏன் ஹிந்தி பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கேன் ராதான்னு. இப்போ உங்களுக்கு பூரா குலவரி குலவரி ரத்த கொதிப்பு ரத்த ரத்த கொதிப்பு, எங்க மாமனாருக்கு ரத்த கொதிப்புனா எவனா கொண்டு கொடுப்பானா? இவங்களுக்கு பூரா அந்த மாதிரி பாட்டுதான். ஒரு பாட்டுலாம் படிச்சிருக்கேன், ஓ முகலை சளியெல்லாம்.
தங்கச்சியை
டேய் அவன் என்னடா லக்காங்கோலி மாதிரி வச்சிருக்கிறான். அள்ளிட்டான அந்த பையன். இங்கே சிறந்த முறையிலே சீன்தாள் அமைத்துக் கொண்டிருக்கும் பெரிய கோயில் பூசாரி எனது அன்பு அண்ணன் புதுக்கோட்டை அருகாமல பூவரசகுடியை சேர்ந்த எஸ் சண்முகம் அவர்கள் சீன்தாளம். என்ன ப்ரோ உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன். தாளம் பேர சொல்லும் போது போடக்கூடாது.
அப்படி போடல.
இந்தா. இது அதிகம்.
அதே அதிகம்.
போதும் போதும். ஏன்னா இத்தனை இசை கருவி இருந்தாலும் ஒரு பாட்டுக்கு சுவை ஊட்டுவது ஒரு குழம்புக்கு எப்படி உப்பு முக்கியமோ அதே மாதிரி இந்த தாளம் முக்கியம். எல்லாரும் ஊர்ல பேசிக்கிறீங்க, இந்த விறகு வெட்டுறது மூட்டம் போடுறதுக்கு பேசாம நம்ம போய் சிஞ்சா தட்டலாம்னு மயத்தை கூட புடுங்க முடியாது. நரசு இருக்கா உள்ள கொண்டு போ, சத்து டானிக்கு வாங்கிட்டு போ. இந்த சிஞ்சா போடுறது லேசு கிடையாது. இந்த தாளம் போட்டு பழகணும்னா ஐயா 3 வருஷம் ஆகுமையா. கொஞ்ச நேரம் எல்லாரும் கையை இப்படி பண்ணுங்க, பண்ணுங்க, பண்ணு. 5 மணி நேரம் பண்ணுவியா? அப்படி வடக்கு வடக்குன்னு உதஞ்சிருவேன். என்னது இப்படி போட்டியா அப்படி போட்டியா? அல்ல ஒண்ணு நோடி மேடை அத்து புரிய போயிரு. இங்கே ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, பாசத்துக்குரிய அருமை சகோதரி புதுக்கோட்டை. இவன் என்ன ஊரை கூட சொல்ல விட மாட்டேன் சிரிக்கிறேன். யூடியூப் நிறைய பார்த்துருப்பானோ. மாயா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள, கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள, கசங்குடி விழுந்த செல்லம்மா, நல்ல காரியம்மா இங்கு வந்து நில்லம்மா, நல்ல காரியம்மா இங்கு வந்து நில்லம்மா.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக பேக்க தூக்கிட்டு 350 ரூபாய் சம்பளத்துக்காக வந்திருக்கிறார். 8.5 கிலோ எலும்பும் 13.5 கிலோ சதையும் கொண்ட,
அவ்வளவு இருக்கா?
ஏன் பாதியை வீட்டுக்கு கொண்டு வரலாம் பாத்தி. காரியாவட்டி அருகாமல்ல மருதங்குடி மண்ணில் மைந்த ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்பனாக காவல்துறை அதிகாரி ஐயா தயவு செய்து இந்த மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஐயா வாங்கய்யா, கொஞ்சம் வேகமா வாங்களேன். ஒரு 2 பேர் மேல கணேஷ் போல கேஸ் போடணும். என்னை உட்காந்துட்டு கேட்காத ஏழு எடுத்துருக்காங்க ஒரு 2 பேர். ஒருத்தன் காசை கணக்கு பண்றாயா? ஏமாங்க அவன் ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ. அண்ணன் தம்பிலாம் இப்ப கிடையாது ப்ரோ. அப்பாவை சொல்றாங்க டாய், அம்மாவுக்கு பேரு மம். அப்புறம் உப்புமா கம்பெனி விளாக்குறாங்க. ஐயா கம்பு இருக்கா? ஒரு ரவுண்டு இதுல இறங்கி லத்தி சார்ஜ் பண்ணுங்க. வந்து வந்தா ஓடி போஸ்ட் மரத்தில் ஏறிக்கிறாங்க. தாய்மணி கொடி தாய்மணி கொடி சொல்லுது ஜேகின், தாயகம் போட்டிட தன்னலம் போட்டிட சொல்லுது ஜேகின், என் இந்திய தேசம் இது. ரத்தம். ஏன்டா எதுக்கு
காவல்துறை சார்பாக கிராம பொதுமக்களுக்கு மிக்க நன்றி.
இந்த துண்டு ஓட்டவர் மட்டும் தப்பிச்சுக்கிறார். ஹெல்மெட் லைசன்ஸ் இல்லைன்னா புடிச்சிட்டா அவர் சொல்லுவார், என்ன தெரியலையா, என்ன சத்திரமொழிய குளம் முத்தியா கோயில்ல நான் தானே உங்களுக்கு பொன்னாடை ஓட்டினேன், லைசன்ஸ் இருக்கா? ஐயா பொன்னாடை ஓட்டிட்டு டீலாம் சாப்பிடணும். வழி இல்லை. எதில் விட்டு வாயில்
வாயில விட்டேன்.
நல்ல பாயிண்ட் ப்ரோ. தெள்ள தெளிவாக இவ்வளவு ஒரு சூழ்நிலையும் ஒளி ஒளி அமைத்து பேர் வாங்க நினைக்கக்கூடிய இந்த மை செட்டை நான் வாழ்த்துறேன். அம்மன் நாங்க தான் முன்ன தட்ட, நீ தட்டுற, நீ அவசரப்பட்ட, உன்னால இன்னும் நம்ம நம்மன்னு இருக்குமே. குண்டுகுளம் அம்மன் ரேடியோஸ், குண்டுகுளம் அம்மன் அம்மன் பாட்டு வேணாம், ஈர நேரம் உனக்காக நான் பாடுறேன். குண்டுகுள அம்மன் மைசட்டை இதுதாம்மா, பட்டி தொட்டி வாங்குத பேர்தாம்மா, குண்டுகுளம் கிராமம் அம்மன் மைசட் ஊரெல்லாம் பாட்டுதான் அம்மன் மைசட்டுங்க, பட்டி தொட்டி ஒழிக்குது பேர்தாங்க. நீங்க வாழ்க வாழ்க நூறாண்டு வாழ்க, நீங்க வளர்க வளர்க பல்லாண்டு வளர்க. இந்த my set இவ்வளவு அவுட்டர்ல போட்டதுக்கு நம்ம சொல்லலாம், என்ன மைக்கு நோண்டிட்டு கிடக்காக சப்பல வளையன்றாங்கன்னு. ரொம்ப கஷ்டம். நல்லா விளையாடக்கூடிய மாடை வடத்துல புடிச்சு விடுவாங்க. நல்லா பாயும்டா. அன்னைக்கெல்லாம் 7 பேர்த்த பாஞ்சு இன்னைக்கு ஒரே ரவுண்ட்ல புடிச்சு விட்டாங்க. ஏதாவது சொல்லு. நான் அப்படின்ட்டு நீ என்ன முடியுக்குவா? உன்னுடைய பேரு உலகம் பூரா பரப்புறது எம்கேஆர் வேலை. ஆனா உனக்கு இன்னிலிருந்து நல்ல காலம். ஏன்னு கேளு, நீ முத்தையா சாமிக்கு முன்னாடி மைக் செட்டு போடுறாரு, உன்னை நல்லா வைப்பார், துடியான தெய்வம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சமணம் போட்டு உட்கார சட்டி ஓடுவியா? அதே உன் மேல எரிச்சு அதக்கிறிய என்ன லேசா பௌத்திரமா எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியா? கொட்டகை அமைப்பு எஸ் எஸ் சரவணன் குண்டுகுளம். அப்புறம் ஒரே ஊர்லயே இதானா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கொட்டையை ஏன் தட்டிலே ஓடுக்காப்புல தட்டில் தான் இருக்குமா?
என் கொட்டாய எதுல போடுவாங்களா?
சுதாரிக்கிறான்னு செக் பண்ணுவேன். நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள். பட்டி வகையரா பங்காளிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் சத்திரம் புளியங்குளம். இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளரும் உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். அன்றைய வறுமை நிலையிலே என் வறுமையை போக்க வேண்டும் என்று எனக்கு பாடம் எழுதி கொடுத்தார் எங்க வாத்தியார். அன்னைக்கு கஷ்டப்படுறானே இவன் போனா குடும்பத்தை வாழ வைப்பானே. அன்னைக்கே எங்க வாத்தியார் சொன்னார், இந்த உலகம் உன்னை ஒரு நாளைக்கு திரும்பி பார்க்க முடியான்னு சொன்னார். அப்படி ஒரு நடிகனா வருவேன், இல்லைன்னா நான் எழுதின பாடம் பொய்யின்றார். விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தை சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள சின்ன கிராமம் கள்ளிச்சேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் பசியினுடைய அருமை பாசத்தினுடைய அருமை உலகத்திலே பெத்ததாய்க்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது. எங்க அம்மா பிறந்த புண்ணிய பூமி திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்தில் எத்தனை பேர் வந்தாலும் என்னால் வாழ வைக்க முடியும். ஒரு தன்னம்பிக்கை, இந்த அசைக்க முடியாத நாடக கலை எனக்கு அன்பையும் பாசத்தையும் என் கூட பின்தொடர்ந்து வரக்கூடிய அந்த தமிழ் உறவு இருக்கு வரை நான் போராடி கொண்டிருப்பேன். ஆயுள் உள்ளவரை என்னால் முடிந்த அளவுக்கு எத்தனை குடும்பத்தை வாழ வைப்பேன் என்று எண்ணிக்கை அளவுக்கு வாழ வைப்பேன் என்று கூறிக்கொண்டு அடியன் MK Radhakrishnan பப்புனு காமிக் மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். இத்துடன் இந்த வேக்காடு எரிச்சல் டீக்கடை இல்லாதனால உரையை முடிக்கிறேன். எத்தனை இங்கே யூடியூப் அன்பு தம்பி காடமங்கலம் முருகன், காடமங்கலம் முருகன் என்னிடம் வந்து 10 வருஷம் ஆச்சு. அவன் தான் இளைய தம்பி. அவன் அவனுடைய திறமைக்கு நானா திறமை கம்மி எனக்கு. என்னன்னு கேளுங்க, இருங்க ப்ரோ, நான் எப்படி இருந்தாலும் ஊர்ல பேர் வாங்க நடிப்பேன். ஆனா அந்த நடிப்பை பூரா வீணடிக்காம அதை ஒளிப்பதிவு மூலம் எடுத்துக்கொண்டு நம்மள அத்தனை பேர்த்தையும் உலகத்துக்கு காமிக்கிறேன் பாரு. இவன் தான் பெரிய கலைஞர்.
ஒரு கைத்தட்டு.
காடமங்கலம் முருகன் தான் பெரிய ஐயா. தேங்காவே ஒருத்தன் தின்னுட்டே போறேன். தின்னுட்டே போகும்போது அந்த தேங்காய் கொட்டாச்சியை கீழே ஓட்டு போயிட்டேன். பின்னாடி நடந்து போனவே அந்த கொட்டாச்சியை அப்படி கம்மா தண்ணியில அலசி ஒரு குச்சி கீழே அடைஞ்சு அதுல அந்த கொட்டாச்சியை கோர்த்து இந்த கீழே போட்டு போனேன் மாதிரி தின்னுட்டு தேங்காய அவன்கிட்டே போய் 5 ரூபாய்க்கு வித்தேன். யார் பெரியாளு? பின்னாடி வந்த பெரியாள். அதே மாதிரி நடிக்கிற நம்ம பெரியாள் இல்ல, அதை வீணடிக்காம ஒளிப்பதிவு செஞ்சு கண்ணை முடிச்சு கொண்டு போய் உலக தமிழர்களெல்லாம் கொண்டு சென்றேன் பாரு.
பல
ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல காடமங்கல தம்பி முருகனுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். போயிட்டு வர்றேன்.
போயிட்டு வாங்க. அடுத்து
எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க.
எத்தனை பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க,
இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
எடுத்து சொன்னாங்க,
நல்லத சொன்னா நாட்டுல ஏத்துக்கிட்டாங்க.
நல்லது சொன்னா நாட்டிலங்க எடுத்துக்கிட்டாங்க.
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துக்கிட்டாங்க. எத்தனையோ எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. அறுக்கிற ஆடத்தான நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளத்தானே நம்பி ஓடுது ஆடு.
ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேதம் கேளு.
ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு?
எத்தனையோ பேரை எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. நல்லத சொன்னா நாட்டுல யாரு ஏத்துக்கிட்டாங்க?
நல்லது சொன்னா நாட்டிலேயே எடுத்துக்கிட்டாங்க.
இந்த நாடு போ அவங்க நடந்துக்கிட்டாங்க. எத்தனையோ பேரை எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.